நீ வேறயா? அந்த பிள்ளைகள் தான் படுத்ததுன்னா நீ வேற. அவன் என்னத்தையும் உன்ட்ட உளறிட்டு போயிருக்கான். அது எப்பவுமோ சும்மா ஆடுனது, அதை போட்டு அவன் சொல்லியிருக்கான்ட்டு நீ வேற. இப்போ போட்டு என்னைய ஆட சொல்றியே, நான் என்னத்த ஆட? அக்கா, கதை விடாதக்கா. நீ எப்படி ஆடுவேன்னு எனக்கு தெரியாது. அந்த பிள்ளைகள் சொன்னதுக்காக ஒன்றும் கேட்கல. நீ எப்படி ஆடுவ? உன் ஆட்டத்தை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. ப்ளீஸ்க்கா, ஆடுக்கா.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை.
ஆ எக்கா சூப்பர்க்கா, என்னம்மா ஆடுற?
கண்ணோடு மணியானாயதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை.
எக்கா பிச்சு உதறிட்ட, என்னம்மா ஆடுற? சான்ஸே இல்லக்கா.
நீ என்னை விட்டு பிரிவதில்லை.
ஆமா வேற எங்க போய் தொலைஞ்சாங்கன்னு தெரியலையே. ஒருத்தரையும் ஆளை காணுமே, இந்த பிள்ளையில வேற ஆளை காணுமே.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை.
இவ்வளவு எனர்ஜி ஆடுற எக்கா, எனக்கெல்லாம் இந்த வயசுல என்னமோ மூச்சு வாங்குது. ஒன்னு அடிச்சுக்க ஆளே இல்ல போ.
கண்ணோடு மணியானா.
அக்கா சூப்பர்க்கா, என்னம்மா ஆடுற? எக்கா அப்படியே எனர்ஜி லெவல் அப்படியே மெயின்டைன் ஆயிருக்குக்கா. எக்கா சூப்பர்க்கா. அடப்பாட்டி நீ வேற, என்னை ஆடு ஆடுன்னு இன்னைக்கு நான் ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். கைய காலெல்லாம் என்னமோ மாதிரி வருது. சரி நீயும் சொல்லி என்கிட்ட தான் ஆடுனேன். பரவாயில்லக்கா, இந்த வயசுல என்னம்மா ஆடுற? என்னையாலெல்லாம் முடியாதுப்பா. உனக்கு சின்னதுல இருந்து நல்லா ஆடி ஆடி பழக்கமாயி போச்சு. என்னமோ பாட்டி மனசுக்கு சந்தோஷமா இருந்துச்சு, அவ்வளவுதான். நீ சொன்னி என்று ஆடுனேன். ஆடுன காலம் கையை நிக்காதுங்கிறது சும்மாவா? நீ இங்கேயே இருக்க. அங்க உன் போன்ல 7-8 மிஸ்டு கால் கிடக்கு. என்ன சொல்ற? யார் போன் அடிச்சா? 7-8 கால் அடிக்கிற அளவுக்கு காது கேட்காம இருந்திருக்கேன். யார் போன் அடிச்சா? அம்மா அந்த அந்த ஆக்னஸ் அக்கா இல்ல, அந்த அக்கா தான் உனக்கு போன் அடிச்சிருந்திருக்கு. ஆக்னஸா? ஆக்னஸ் என்னத்துக்கு அடிச்சா? வாங்க, என்னத்துக்கு இப்படி உம்முன்னு இருக்கியே, என்னாச்சு? தானே கேட்கறேன், என்னாச்சுன்னு என்ன பதிலே சொல்ல மாட்டேங்கியே. என்ன நேற்று சர்டிபிகேட் வாங்க போனானே, வாங்கிட்டு வந்துட்டானா? அதை என்னத்தன்னு கேட்குற? நேற்று போனா ஆளையே காணும். நானும் அவனுக்கு போன் அடிச்சு அடிச்சு பார்க்க சத்தத்தையே காணும். என்ன அங்கதான் உட்காந்துக்கிட்டானா, என்னாச்சு ஒன்றும் தெரிய மாட்டேக்கு. நான் யார்கிட்ட போய் விசாரிக்க? அதான் உன்னைய கேட்க சொல்லி வந்தேன். சொல்றியே, நேற்று போனவனா ஆளை காணுமா? எங்க போனா அப்படி? அங்கேயும் இருக்க மாட்டானே. உள்ள வேற போன் அடிச்சிருக்கா, என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேக்கு. என்னத்துக்கு? சரி அவளுக்கு போனை போட்டாவது கேட்போம். லதாக்கா, ஏன் லதாக்கா, என்ன nettavalli புருஷன் நாட்டம் இருக்கு, என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். முதல்ல இருங்க வாரேன். நல்லா இருக்கியா? எப்படி இருக்க? இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க உட்காருங்க. கிட்டந்தாயி, லாதாட்ட ஒரு விஷயமா வந்தேன். எங்க உட்கார? இந்த பேயில ஆளை காணுன்னதும் மனசுக்கு என்னமோ மாதிரி இருக்கு. அதெல்லாம் வந்துருவாங்க, வராம எங்க போவாங்க? அதெல்லாம் வந்துருவாங்க. ஆய் முகூர்த்தம் பழிக்கட்டும். ஏ கீதா, இந்த கழுத்துல போட்டிருக்கியே, அது எத்தனை பவுனு? இது இப்ப எனக்கு ஞாபகத்துல இல்லத்த, ஆனா ஒரு 8 பவுனு 9 பவுன் இருக்கும். இருக்கும். நல்ல அம்சமா இருக்குல்ல, அதான் கேட்டேன். நல்லா இருக்கு. எப்படியும் ஒரு 10 பவுனாவது இருக்கும். அவ்வளோ நகை இருந்தா தான் இப்படியெல்லாம் பண்ண முடியும். நல்ல நெருக்கமா இருக்குல்ல. இல்லத்த இருக்கும். எனக்கு இப்போதைக்கு அது முன்னால எடுத்ததா, இப்ப ஞாபகத்துல இல்ல. இந்த பையன் முதல்ல வந்தாதான் எனக்கு மனசுக்கு நிறைவா இருக்கும். ஆளை காணுன்னதும் ஒத்த மாவன் பத்தியா என்னமோ யாதோன்னு இருக்கு. இல்லை அதான் என்ன போனவளை காணும், இரு பார்த்துட்டு வாரேன். நீங்க பார்த்துட்டு வாங்க. உள்ள வர வேண்டியதானே, எதுக்கு இங்க நின்றுட்டு இருக்க? அக்கா அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஆர்டிஓ ஆபீஸ்க்கு போயிருந்தேன்னா போற வழியில அர்ஜுனை பார்த்தேன். அவன் எங்க அங்க பார்த்த? அவனுக்கு ஆர்டிஓ ஆபீஸ்க்கு என்ன வேலை? ஆர்டிஓ ஆபீஸ்ல அவனுக்கு வேலை இல்லை. போலீஸ்காரங்க அர்ஜுனை கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. நான் என் வண்டி விஷயமா ஆட்டோ விஷயமா ரினியூ பண்ணதுக்காக போனேன். அதான் அவனை அங்கே பார்த்தேன். போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே போயிட்டு இருந்தான். எதுக்கு பிடிச்சிட்டு போகிறாங்கன்னு தெரியல, அதான் உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு வந்தேன். என்ன சொல்ற? என் மவனை போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போறாங்களா? அவன் என்ன தப்பு பண்ணா போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போற அளவுக்கு? இவ்வளவுதான் ஆத்தாவும் மவனும் சேர்ந்து என்னத்தையோ கேடு பண்ணிட்டாளுவோன்னு நினைக்கேன். என் மவனை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துட்டாளுவோ. இருங்க, நீங்க வேற என்ன ஏதுன்னு தெரியறதுக்கு முன்னாடி இந்த வரத்து வாரியே பொறுங்க, என்ன ஏதுன்னு போய் விசாரிப்போம். மட்டும் என் மாவனை போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துருந்தான்னு தெரியட்டும், அப்புறம் இருக்க ஆத்தாளுக்கும் மவளுக்கும். நீங்க சும்மா இருங்க, உங்க வாயை வச்சுக்கிட்டு எதையாவது வம்பு அளந்துடாதீங்க. பேசாம இருங்க, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன். என்ன நீ என் மாமன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான், நான் எப்படி இங்க இருக்க முடியும்? நானும் வாரேன், என்னையும் கூட்டிட்டு போ. அங்க போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம். இல்ல வண்டி எடு, கிளம்புவோம். நானும் வரட்டா? நீ ஒண்ணும் வர வேண்டாம், நீ ஆட்டோலே இரு. நாங்க முதல்ல போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரோம். ஏதாவது கேட்டாங்கன்னா ஒரு போனை போடு, நான் உள்ள வாரேன். அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, நான் கவுன்சிலர் தானே, நான் பாத்துக்கிறேன். நீ கம்முன்னு இரு, நான் போயிட்டு வரேன், உட்காந்துரு. போயிட்டு வாங்க. இந்த அக்கா உள்ள போச்சு, ஆளையே காணும். 10 நிமிஷத்துக்கு மேல ஆகுது. சொல்றதை புரிஞ்சுக்கோங்கம்மா, தேவையில்லாம இங்க வந்து வம்பு பண்ணிட்டு இருக்காதீங்க. அந்த பையன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதான் விசாரிக்கிறதுக்காக பிடிச்சி வச்சிருக்கோம். புரிஞ்சுக்கோங்க மேடம், நாங்க சொல்றத முதல்ல நீங்க கேளுங்க. அந்த பையன் மேல எந்த தப்பும் இல்லை. அந்த பையனோட சர்டிபிகேட் எடுக்கிறதுக்காக தான் அங்க போயிருந்தான் மேடம். அவன் பொண்டாட்டிட்ட நீங்க விசாரிச்சிருக்கலாம்ல. அவங்க அம்மா தேவையில்லாம தப்பு தப்பா சொல்லுது மேடம். அந்த பையன் மேல எந்த தப்பும் இல்லை. அந்த பொண்ணுட்டையும் விசாரிச்சிட்டமா, அந்த பொண்ணு தாம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்ததே, அந்த பொண்ணு தான் கூட்டிட்டு போங்கன்னு சொன்னதே, அதுக்கப்புறம் தாம்மா கூட்டிட்டு வந்தேன். ஐயா நான் தான் சொன்னனே, நீ கேட்டியா? ஆத்தாளும் மவளும் சேர்ந்துதான் என் மவனை உள்ள தள்ளி இருக்காளுவோ.
சும்மா இருங்கம்மா, இங்க வந்தெல்லாம் சும்மா கத்திக்கிட்டு இருக்காதீங்க. மேடம், நான் வேணா இப்போவே அந்த பொண்ணோட அப்பாவை வர சொல்றேன் மேடம். நீங்க வேணா பேசி பாருங்க மேடம். அந்த பையன் மேல எந்த தப்பும் இல்லை. நாங்க இப்போ அவனை பார்க்கணும், பார்க்கறதுக்காவது அனுமதி கொடுங்க மேடம். இப்போ வேணும்னா ஒன்று பண்ணுங்க, அந்த பையனை பார்த்துட்டு நீங்க கிளம்புங்க. அந்த பொண்ணையும் அந்த பொண்ணோட அப்பாவையாவது கூட்டு வாங்க. அவங்க வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினாதான் நான் அவனை வெளியே விட முடியும். சரிங்க மேடம், இப்போ நாங்கள் அவனை பார்த்துட்டு போகிறோம்.
ஐயா அர்ஜுனு, உன்னை இந்த நிலைமையில பார்க்கறதுக்கால நான் உசுரோட இருக்கணும். அட வியாதியில போவாளுவோ, ஆத்தாளும் மவனும் சேர்ந்து என் மவனை இந்த நிலைமைக்கு தள்ளிட்டாளுவளே. இவ்வளோ நல்லா இருப்பாளுவளா? நாசமா போவாளுவோ, விளங்க மாட்டாளுவோ. இவ்வளோ எங்க?
இருங்க, நீங்க வேற அவன் முன்னாடி போட்டு இப்படியே அழுது தீர்த்து அவனை படாத பாடு படுத்தாதீங்க.
அழாதீங்கம்மா. ஏம்மா ஒண்ணு இல்லம்மா. ஏம்மா ஏமா அழுறீங்க? உங்களை யார் இங்க வர சொன்னா? ஏம்மா நீங்க போங்கம்மா. ஏம்மா வீட்டுக்கு போங்கம்மா. ஆண்டி அம்மாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க ஆண்டி.
என்ன நடந்துச்சு? நீ அங்க போய் ஏதாவது வம்பு பண்ணியா? ஏதாவது சத்தம் போட்டியா?
ஆண்டி நாங்க போயிருந்த சமயம் அந்த மாலினி எங்க கூட படிச்சாலே அவ அண்ணனுக்கும் ஏஞ்சலுக்கும் சம்மந்தம் பேசிட்டு இருந்தாங்க. நான் போய் ஏஞ்சல்கிட்ட தான் பேசினேன் ஆண்டி, வேற ஒன்றும் பண்ணல. ஏஞ்சல் இப்படிலாம் பண்ணாத ஏஞ்சல், தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். உடனே அவங்க அம்மா என்ன நினைச்சாங்களோ தெரியாது, போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்லி நான் வம்பு பண்றேன்னு சொல்லி என்னை பிடிச்சி கொடுத்துட்டாங்க ஆண்டி. நான் வேற ஒண்ணுமே பண்ணல ஆண்டி.
நான் சொன்னேனே கேட்டியா? என் மவனை பிடிச்சி உள்ள தள்ளிட்டு அவன் மவளுக்கு ரெண்டாம் தாரமா மாப்பிளை பாத்துக்கிட்டு இருக்காளாம். அப்ப எவ்வளவு இருக்கு அவளுக்கு? ஒழுங்கா சொல்லு, உண்மையதான் சொல்றியா? ஏஞ்சலுக்கு இன்னொரு மாப்பிளை பாக்குறாளா?
ஆண்டி ஆமா ஆண்டி, நான் உண்மைதான் ஆண்டி சொல்றேன். நான் வேற எதுவுமே அவட்ட வம்பு பண்ணல, சர்டிபிகேட் கூட கேட்கல ஆண்டி. உடனே அவங்க அம்மா என்னை பிடிச்சி கொடுத்துட்டாங்க போலீஸ்ல.
இவளை இப்படியே விட்டா சும்மா வராது. இன்னைக்கு போய் 4 போடு போடுறேன்னா இல்லையான்னு பாரு, எவ்வளவு இருக்கு அவளுக்கு. நீ ஏதாவது சாப்பிட்டியா?
காலையில இட்லி வாங்கி கொடுத்தாங்க, சாப்பிட்டமா.
நீ கவலைப்படாத, நான் இன்னைக்கு எப்படியும் உன்னை வெளியே எடுத்துருவேன். நான் போய் முதல்ல ஏஞ்சலோட அப்பாவை பார்த்து என்ன ஏதுன்னு விவரம் கேட்டுட்டு வரேன்.
ஆண்டி அம்மாவை கூட்டிட்டு போங்க ஆண்டி, அம்மா பாத்துக்கோங்க ஆண்டி.
நீ கவலைப்படாத, லதா எப்படி உன்னை வெளியே கொண்டு வந்துருவா. நானும் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன், கவலைப்படாதயா.
நீங்க கிளம்புங்கம்மா, நீங்க எல்லாம் இங்க வராதீங்க, நான் பாத்துக்கிறேம்மா.
நீங்க கிளம்புங்க. நீங்க சொன்னதுக்காக நான் இவ்வளவு நேரம் டைம் கொடுத்துட்டேன். நீங்க போய் என்ன ஏதுன்னு பார்த்து அந்த பொண்ணையும் அந்த பொண்ணோட அப்பாவையும் கூட்டிட்டு வாங்க. கிளம்புங்க மேடம். நான் போயிட்டு வரேன்பா. என்ன நீ கவலைப்படாத, நான் எப்படியும் இன்னைக்குள்ள ஆல்பர்ட் சாரோட இங்க வந்து உன்னைய கூட்டிட்டு போயிருவேன்.
எங்க ஆண்டி? அம்மா கவலைப்படாம போயிட்டு வாமா. தைரியமா போமா, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
எஸ் எஸ் எஸ், என்ன பண்ணுறது, ஒரே பிஸியாக இருக்குது, டைமே இல்லை. Okay okay okay. என்ன கிழமை சொன்னீங்க? Wednesday. Okay okay okay, நான் உங்களை நேரில் வந்து மீட் பண்ணுறேன். Okay okay, bye bye. Latha, அவர் இன்னும் வரலையே. உங்களுக்கு எதுவும் தேவை இருக்கா? என்ன வேணும்? எதுவும் கேஷ் வேணுமா?
உங்க பணத்தை வச்சு நான் என்னம்மா செய்ய போறேன்? எனக்கு எதுக்குமா உங்க பணம்? நானும் சரி போகட்டும் போகட்டும், சார் வந்த பிறகு பேசிக்கலாம் பேசிக்கலாம் அமைதியா இருந்தா நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியாதோ? அர்ஜுன் எதுக்கு போலீஸ்ல புடிச்சு கொடுத்தீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க மவளுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ண போறீங்களாமே?
ஓ, அப்போ ஆல்ரெடி எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வந்திருக்க. சரி, எனக்கும் ரொம்ப ஈஸியாக போச்சு. உங்ககிட்ட வளதள கொல கொலன்னு பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை பத்தியா? ஆமாம், என் மவளுக்கு மொத வாழ்க்கை ஒத்து வரலை, அதனால ரெண்டாவது கல்யாணம் பண்ண போகிறேன். அதை உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லையே.
பாருங்கம்மா, கொஞ்சமாவது பொண்ணு மேல அக்கறை இருந்தா இப்படி பேசுவீங்களா? என்ன பேச்சு பேசுறீங்க?
ஏதோ மரியாதைக்காக உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நீ வந்து பேசுகிற அளவுக்கு என் தகுதியும் தராதரமும் ஒன்றும் குறைஞ்சு போகலை. உனக்கு என்ன வேணும்? வந்த வேலையை சொல்லிட்டு வெளியே போ. அவன் மவளுக்கு கல்யாணம் பண்ணுதா இல்லைன்னா கருமாதியை பண்ணுதா? என் மவனை என்னத்துக்கு உள்ள பிடிச்சி வச்சா? அதுக்கு பதில சொல்ல சொல்லு. மூடுமா, உன்னெல்லாம் யார் உள்ள விட்டது? வெளியே போ நீ.
அர்ஜுன் என்ன பண்ணா? அவன் எதுக்கு போலீஸ்ல புடிச்சு கொடுத்தீங்க?
அதை தான் அவன்கிட்டே கேட்டிருப்பியே. அவனை போய் பார்த்துருக்க மாட்டேன்? அவன்கிட்டே போய் கேட்க வேண்டியதானே. அவன் என் பொண்ணுகிட்ட வந்து வம்பு பண்ணான், அதனால அவனை பிடிச்சி உள்ள வச்சிருக்கேன்.
பொண்டாட்டிக்கிட்ட அவன் பேசுறான், அதை தடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
என் பொண்ணும் விருப்பப்பட்டு அவன்கிட்ட பேசணும். என் பொண்ணுக்கு தான் அவன்கிட்ட பேசுறதுல விருப்பம் இல்லையே, பின்ன என்னத்துக்கு அவன் வந்து இங்க வந்து அவளை தொல்லை பண்ணிட்டு இருக்கான்?
வாய முடுங்கம்மா. புருஷன் பொண்டாட்டி விஷயத்துல நீங்க என்னத்துக்கு மூக்க நுழைக்கிய?
லதா, உங்க லிமிட்டை கிராஸ் பண்றீங்க. இதுக்கு மேல நீங்க இங்க எதுவும் பேச வேண்டாம். நீங்க வெளியே போங்க. ஒண்ணு அவனை டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட சொல்லுங்க, நான் அவனை வெளியே விடுறேன். இல்ல அவர் வந்த பிறகு பேசிக்கோங்க. கிளம்புங்க.
பேசி பிரயோஜனம் கிடையாது, நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்க. ஏஞ்சல் பாப்பா, நீனும் அவனும் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இன்னைக்கு அவனை தூக்கி ஜெயில வச்சிருக்காங்களா உங்க அம்மா, உனக்கும் தெரியும் தானே? ஏன் பாப்பா இப்படி பண்ற? கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்துக்கோ, இது உன் வாழ்க்கை.
நீங்க என்ன பேசினாலும் அவ இப்ப பதிலே பேச மாட்டா ஆண்டி. அவளுக்கு நீங்க என்ன சொன்னாலும் அவ மரமண்டையில ஏறவே செய்யாது. ஆண்டி, நீங்க அப்பா வந்ததும் அப்பாட்ட பேசுங்க ஆண்டி.
அக்னஸ் பாப்பா, நீயாவது புரிஞ்சுக்கிறியே. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இதுக்கு மேல நான் என்ன சொல்றது? அவ தலையில அவளே மண்ணள்ளி போட்டுக்கிறா. இனிமே கடவுளே நினைச்சாலும் அவ வாழ்க்கைய திரும்ப கொண்டு வர முடியாது.
விடுங்க ஆண்டி, இவங்கெல்லாம் எத்தனை சொன்னாலும் மாற போறதில்ல, என்னமோ பண்ணிட்டு போறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி. அப்பாவுக்கு நான் கால் பண்ணி சொல்லியிருக்கேன், அப்பா ஈவினிங் வந்துருவாங்க ஆண்டி. அப்பா வந்ததும் உங்களை வந்து பார்ப்பாங்க ஆண்டி.
என்ன சொல்றது? பாவம் அந்த பையன் வாழ்க்கைய இவங்க எல்லாரும் சேர்ந்து பலிகடை ஆக்கிட்டாங்க. இந்த பொண்ணுக்கு அந்த பையனை பிடிச்சதுன்னு தானே அந்த பையனை கட்டிக்கிச்சு. இப்போ அந்த பையனை இப்படி ஜெயில கொண்டு உட்கார வச்சிருக்காளே, நான் என்ன சொல்ல?
ஆண்டி, அப்பா எப்படியும் 4 மணிக்கு முன்னாடியே வந்துருவேன்னு சொன்னாங்க ஆண்டி. டைரக்டா அப்பா உங்களை வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க ஆண்டி. நீங்க கவலைப்படாதீங்க ஆண்டி. எஸ், வாய் மூடிட்டு உள்ள போ. தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டாலே நீ இந்த வீட்டில் தான் இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. நேற்று வாங்கினதெல்லாம் உனக்கு மறந்துட்டோ.
போதுமா, நிப்பாட்டுங்க. இந்த வீட்லயே அவங்க அப்பாவுக்கு அடுத்தபடியா நல்ல குணத்தோட அந்த புள்ள பிறந்திருக்கு. உங்களை மாதிரி அந்த பிள்ளையையும் கெடுத்துறாதீங்க. எங்களால அந்த பிள்ளைய தேவையில்லாம பேசாதீங்க. நாங்க கிளம்புறோம். சரி பாப்பா, நல்லா கேட்டுக்கோ. அர்ஜுன்ட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசி அர்ஜுன் வாழ்க்கையை நாசமாக்கிட்ட. ஆனா அவனை மாதிரி ஒரு மாப்பிள்ளை உனக்கு எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான். இனிமே உன் வாழ்க்கை எப்படி இருக்குமோ எனக்கு தெரியல. கடைசியா நான் உன்னைய நல்ல சந்தோஷமா பார்த்துட்டு கிளம்புறேன்.
கிளம்புங்க. என் மாவா எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்பா. அவ சந்தோஷத்தை பத்தி நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
உங்களெல்லாம் திருத்தவே முடியாது.
அக்னஸ், நான் வரேம்மா. உன் அக்கா வாழ்க்கையை பத்தி நீ கவலைப்படாத, நீயாவது சந்தோஷமா இருமா. ஆண்டி கவலைப்படாதீங்க ஆண்டி, தைரியமா போயிட்டு வாங்க ஆண்டி. ஆண்டி அர்ஜுன் எப்படியும் வெளியே வந்துருவான், நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க. சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். அப்பாவை அங்க வர சொல்லு. ஆண்டி.